ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவுக்கு வந்து தனாவோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மாயா வந்து பார்க்குறாங்க, என்னது இது தனாவோட ஃப்ரெண்டாச்சே, இவ எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறா, சரி என்னன்னு கேட்போன்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. உடனே வந்து மாயாட்ட வந்து தனாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, தனாவுக்கு இப்படி பிரச்சனையாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் தனாவால் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு, நீ உடனே கிளம்பி வா அப்படிங்கவும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. இது கேட்டதுமே மாயா வந்து பதட்டம் அடைகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, தனா என்ன ஆனா எங்கே போனான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அவளுக்கு திரும்பவும் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா கார்த்தியால அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே வந்து பதட்டம் அடைகிறாங்க. அப்போ சீனுவை கூட்டிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாயா நினைக்கும் போது, சீனுவை கூட்டிட்டு போனால் சரிப்பட்டு வராது, ஏற்கனவே அவன் நம்ம மேலே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறான், இப்போ வேற வந்து இவனை கூட்டிட்டு போனால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே கதிர் இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து கதிரை கூப்பிடவும் அப்போ சீனு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நான் அடுத்து ஏதாவது பிரச்சனையை வந்து எழுப்ப போகிறாங்க போலுக்கு, ரெண்டு பேருக்கும் ஒரு வேலையே கிடையாது அப்படின்னு சீனு வந்து இவங்களை பார்த்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா பார்த்தோம்னா கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் என் கூட வாடா அப்படின்னு சொல்லும் போது எங்க மாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போகும்போது சொல்கிறேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டா, உனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கூட நீ போக வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம், நீ உடனே என் கூட வா அப்படின்னு சொல்லவும், என்ன மாயா என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படிங்கும்போது, அதாவது தனத்துக்கு தான் இப்படி பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தியால திரும்பவும் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியல, நம்ம போகும்போது அங்கே நான் சொல்லுதேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா பஞ்சாயத்தை தான் காட்டுறாங்க. பஞ்சாயத்துல வந்து ரகுராம் அங்கே வரவும் புவனேஸ்வரி பசுபதியும் ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராமும் அவங்க பாக்குறாங்க. ரெண்டு பேரும் அவங்க நிக்கிறத பார்த்துட்டு ரகுராம் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ரகுராம் வந்து அந்த பஞ்சாயத்துல வந்து உட்காரத்துக்காக போகும்போது புவனேஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. இவருக்கு என்ன யோக்கியதை இருக்குது இவர் பஞ்சாயத்துல வந்து உட்கார்றதுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஊர்க்காரங்க வந்து சொல்றாங்க, என்னம்மா அந்த மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா இவருடைய குடும்பமே வந்து எந்த மாதிரிக்கு ஒரு அருகதை இல்லாம ஆகி போச்சுது, சொன்ன வாக்க காப்பாத்தாதவருக்கு பஞ்சாயத்துல மட்டும் பதவி மட்டும் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே ரகுராமால எதுவும் பேச முடியாம அவங்க தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அப்ப சிவா பார்த்தோம்னா சண்டைக்கு போறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி எங்க அண்ணனை பத்தி பேசுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பசுபதி சொல்றாங்க, ஆமா நாங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, சொன்ன வாக்க காப்பாத்தப்பட்டவங்க தான் வந்து பெரிய மனுஷன்னு அர்த்தம். ஆனா இவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடியும் காப்பாத்தல, இப்பவும் காப்பாத்தல, அப்படி இருக்கப்பட்டவருக்கு எதுக்கு பெரிய மனுஷன் அப்படிங்கிற பதவி அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்படி சொன்னதுமே வந்து பார்த்தோம்னா சிவா வந்து சண்டைக்கு போறதுக்காக இருக்கிறாங்க. அப்ப ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. சிவா நீ கொஞ்சம் அமைதியா இரு சிவா அப்படிங்கவும் அப்போ ஊர்க்காரங்க சொல்றாங்க, என்னம்மா நீங்க என்ன இருந்தாலும் சரி நீங்க வந்து அவர்கிட்ட இந்த மாதிரிக்கு பேசியிருக்க கூடாது அப்படிங்கும்போது, ஆமாங்க நான் பேசியிருக்க கூடாதுதான், அப்ப எனக்காக நீங்க பேசுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கோபத்தோட கேட்கும்போது அப்போ வந்து பசுபதி சொல்றாங்க, என் தங்கச்சி வாழ்க்கையை இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவர் நாசம் பண்ணிட்டு போனாரு, அதுக்கப்புறம் என் தங்கச்சியை கல்யாணமே பண்ணிக்காம அவ இப்படி தனி மரமா இருந்துகிட்டு இருக்கிறா, நான் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்குது, ஆனா இப்ப என்னன்னா என் மகனையும் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்துட்டாங்க. என் மகனுக்கு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட கேட்டாக்கி அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். பிடிவாத மாட்டு. இது எல்லாத்துக்காரணம் இவங்க தானே. ஆக மொத்தத்துல என் குடும்பத்தோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்களே. என் பையனுக்கு இவன் பொண்ணை கல்யாணம் பண்ணி தாரேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் என்னை நாசம் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தி தலை குனிய வச்சுட்டாங்களா. இவனுக்கெல்லாம் என்னது பெரிய மனுஷங்கன்னு சொல்லி பட்டோம். அது மட்டுமா, இவன் தான் நாசம் பண்ணான்னு பாரு பார்த்தோம்னா அவன் பொண்ணையும் அதே மாதிரிக்கு வளர்த்து வச்சிருக்கிறான். கடைசி நேரத்துல கதிர் வந்து தனா கழுத்துல தாலி கட்டுவாங்களாம். அதுக்கப்புறமா இவங்க சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவாங்களாம். இப்ப என்னன்னா எல்லாரும் சந்தோஷமா தானே இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஆக மொத்தத்துல என் தங்கச்சியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க, என் பையனுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க, இவனுக்கெல்லாம் என்ன பெரிய மனுஷங்கிறது பட்டம், அதனால இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவியா என் தங்கச்சி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரகுராம் இவங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ளவங்க பெரிய மனுஷங்களா கேட்கும் போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, நான் என்னத்த பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ரகுராம் அவங்க இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, நீ ஏதாவது சொல்லணும்ல, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தாக்கி அவங்க செய்யறதுதான் நியாயமும் நீங்க செய்யறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும், அதனால நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு ரகுராம் கிட்ட சொல்லவும் ரகுராம் வந்து என்ன பேசுறேன்னு தெரியாம ஒரு தலை குனிஞ்சு இருந்துட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம அவங்க குடும்பத்துக்கு பண்ணது வந்து துரோகம் தப்பு தான், அதனால வந்து நம்ம தலை குனிஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க நினைக்கிறாங்க. அப்ப சிவா வந்து சொல்றாங்க, என்னன்னா அவங்க இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிற, நீ சொல்லு, நான் ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன சொல்றதுக்கு சிவா, அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தானே, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு தப்பு நடந்துச்சுது, சரி அந்த தப்பெல்லாம் இன்னைக்கு வந்து முடிஞ்சு போச்சுது, நம்ம தனாவை வந்து கார்த்தி கல்யாணம் பண்ணி வச்சு அதோட இந்த பகை எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், ஆனா மாயாவும் கதிரும் செய்த வேலையால இப்ப பாரு எங்க கொண்டு வந்து நிக்குது பாரு, இது எல்லாத்துக்காரணம் நம்ம விட்டு பிள்ளைங்க தானே, அப்படி இருக்கும்போது நான் என்னத்த பேசுறதுக்கு அப்படின்னு ரகுராம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தனாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்படி அடுத்ததாகவும் பிரச்சனைகள் வந்து சூழ்ந்து போச்சுது. இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து விடுபட போகிறாங்க, மாயாவும் கதிரும் வந்து இதுக்கெல்லாம் வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.